என் தங்க பிள்ளையே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவரின் இல்லத்திற்கு இந்த கருப்பன் நான் சென்றிருந்தேன். எதற்காக என்று சொல்லப் போகின்றேன். அவர்களை ஒரு வழி பண்ணி விடலாம் என்று, என் பிள்ளையை கண்ணீர் சிந்த வைத்து விட்டார்களே என்று சொல்லித்தான் உன் அப்பன் கருப்பன் நான் அவர்களை காண சென்றிருந்தேன். ஆனால் அங்கு நான் கண்ட காட்சி, அவர்களின் இல்லத்திற்கு உள்ளே இருந்தது யார் தெரியுமா? யார் என்பதை நான் பார்த்தவுடன் இந்த கருப்பன் நான் கருப்பனுக்கு அது அதிர்ச்சியை கொடுத்து விட்டது. நிச்சயமாக இந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்றுதான் உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன். அப்படி என்ன நடந்தது, யார் இருந்தார்கள் என்று இந்த கூட்டு களவாணியும் இவர்களோடு சேர்ந்துதான் உனக்கு இது போன்ற கஷ்டத்தை கொடுத்து உன்னை கண்ணீர் சிந்த வைக்க வேண்டும் என்ற திட்டத்தினை போட்டிருக்கின்றார்கள் என்பது தெரிந்தால் என் பிள்ளை உன்னுடைய மனது எத்தனை வேதனைப்படும். ஆனாலும் என்ன செய்ய முடியும்? மனது வேதனைப்படுகிறதே என்று நினைத்தால் வாழ்க்கையில் நம்மை சுற்றி இருக்கின்ற உண்மைகள் எல்லாம் நமக்கு என்னவென்று தெரியாமல் போய்விடும் அல்லவா? நம்மை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் நிச்சயமாக எல்லாம் என்னவென்று நமக்கு தெரியாமலேயே போய்விடும் அல்லவா? அதனால் தான் இன்று உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்லிவிட வேண்டும் என்று உன் அப்பன் கருப்பன் நான் வந்திருக்கின்றேன். எந்த நிலையிலும் எப்பேற்பட்ட மாற்றத்தையும் காண்கின்ற இந்த வாழ்க்கையை பற்றி நான் சொல்லித்தான் உனக்கு எதுவும் தெரிய வேண்டும் என்று அவசியம் கிடையாது. இந்த வாழ்க்கையில் உனக்கு போட்டிகளும் பொறாமைகளும் அடுத்தவர்களுக்கு செய்ய நினைக்கின்ற கெடுதல்களும் ஏராளம். ஆனால் எப்போதும் தன்னை பற்றிய சுயநல சிந்தனைகள் மட்டும்தான் எல்லோருக்குள்ளும் இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் மற்றவர்கள் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை பற்றி யாரும் இங்கு கவலைப்பட போவது கிடையாது. யாருக்கு என்ன நடந்தால் நமக்கென என்று சொல்லி இவர்கள் விடுவதும் கிடையாது. அதற்கு மாறாக அடுத்தவர்கள் இல்லத்தில் என்ன நினைக்கிறது, அடுத்தவரின் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை தான் தெரிந்து கொள்வதில் இவர்கள் முழு முயற்சியோடு இறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் போது இந்த வாழ்க்கையானது உன்னை சுற்றி வருகின்ற இந்த நேரங்களில் உனக்கு என்னென்ன கொடுக்கின்றது என்பதையெல்லாம் என் பிள்ளை நீ இந்த புரிதலை நிச்சயமாக பெற வேண்டும் அல்லவா? இந்த வாழ்க்கையில் இந்த கருப்பனை பற்றி என்னவென்று யோசிக்கும் போதுதான் நிச்சயமாக என் பிள்ளை நீ உனக்கு நடந்த கஷ்டத்தை நாம் என்னவென்று தெரிந்து கொண்டேன். உன்னை சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற இவர்கள் கொடுத்த துன்பங்கள் எல்லாம் நான் என்னவென்று புரிந்து கொண்டேன். இனிமேலும் இதை இப்படியே விட்டுவிட முடியாது. அதனால் இவருடைய இல்லத்தில் சென்று இவர்கள் இதை இப்படியே என்னதான் அவர்களுடைய மனதில் உன்னை பற்றி சிந்தித்து வைத்திருக்கிறார்கள் என்பதை பற்றியும் நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த கருப்பன் சாதாரணமாக நான் அவர்களின் இல்லத்தை நோக்கி சென்றிருந்தேன். ஒருவேளை உன்னை பற்றிய தவறான எண்ணங்களோ தவறான சிந்தனைகளோ அவர்களுக்குள் இருக்கும் என்றால் நான் நிச்சயமாக அந்த சிந்தனைகளை எல்லாம் நீக்கி அவர்களுக்குள் நல்ல எண்ணங்களை கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த கருப்பனுடைய முக்கியமான நோக்கமாக இருந்தது. கருப்பா நினைத்தது எல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஒரு நல்லதை நடத்திவிட வேண்டும் என்பதுதான். தீமைகளை செய்கின்ற பிள்ளைகளுக்கும் நல்லறிவை கொடுக்க வேண்டும் என்பதுதானே இந்த கருப்பனின் சிந்தனையாக இருக்கும். அப்படிதான் உன் அப்ப நானும் நினைத்திருந்தேன். ஆனால் அங்கு நான் கண்ட காட்சியே வேறு. நான் நினைத்தது போல இவர்களுக்கு இல்லை என்பதை நான் அந்த நொடியில் தான் புரிந்து கொண்டேன். நான் எதிர்பார்த்தது போல் எல்லாம் இவர்களுடைய எண்ணங்கள் இல்லை. நான் என்ன நினைத்து அங்கு சென்றிருந்தேனோ அப்படிதான் நடக்கவில்லை. அது மாறாக இவர்களின் மனதிற்குள் இருந்த கெடுதலான எண்ணங்கள், இவர்களோடு உடனிருந்த அந்த கூட்டு களவாணி யார் என்று காணும் போது இந்த கருப்பனுக்கே அது மிகுதியான அதிர்ச்சியை கொடுத்து விட்டது. அப்பா, நானும் அதை கண்டும் நிச்சயமாக மிகுந்த மன வருத்தத்தோடு ஆளாக்கி விட்டேன். இது போன்ற ஒரு விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் நடத்தியதோடு மட்டுமல்லாமல் தேவையில்லாத பல பிரச்சனைகளையும் உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் செய்ய துணிந்து விட்டார்கள் என்பதையும் நான் புரிந்து கொண்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் நான் மேலும் மேலும் உனக்கு பல கஷ்டங்களை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதையும் நான் கண்டு பேசிக் கொண்டிருந்ததையும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இவர்களுக்கு நிச்சயமாக கொடுத்து விட வேண்டும், இவர்களுக்கு சரியான புரிதலை கொடுத்து விட வேண்டும் என்றுதான் கருப்பன் அவர்களோடு உடனிருந்து உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்தவரை கண்டதும் நிச்சயமாக மனமுடைந்துதான் போய்விட்டேன். இவர்கள் நேற்று வரை உன்னோடு இருந்து கொண்டு உன் வாழ்க்கையில் எத்தனை நன்மைகளை செய்யக்கூடியவராக இவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள் தெரியுமா? ஆனால் இன்றுதான் நான் இவர்களை புரிந்து கொண்டேன். உன்னோடு பழகியமெல்லாம் காரணம் ஒன்றே ஒன்றுதான், உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் அழிக்க வேண்டும் என்று எண்ணியதுதான். இவர்களோடு கூட்டு சேர்ந்து தினமும் உன்னிடத்தில் வந்து உன்னை பற்றி தெளிவான விஷயங்களை எல்லாம் அவர்கள் அறிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் அதனை அப்படியே அவர்களிடம் சென்று சொல்லி இதற்கு என்னென்ன திட்டங்களை தீட்டி எப்பேற்பட்ட விஷயங்களை செய்யலாம், இது போன்ற பேச்சுவார்த்தைகளை தான் இவர்கள் நடத்தி கொண்டிருந்தார்கள்.
இவர்களுடைய இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு இந்த கருப்பன் அங்கிருந்து ஒரு காரியத்தையும் செய்துவிட்டுதான் வந்திருக்கின்றேன். அவர் யார் என்று உனக்கு தெரிந்து விருப்பம் இருக்கிறது என்று எனக்கு தெரியும் அல்லவா? இவர்கள் எப்பேற்பட்ட விஷயங்களை பேசிக்கொண்டிருந்தார்கள் என்று ஒரு உணர்வு உனக்குள் வந்திருக்கின்றதல்லவா? என்ன கோபம் நீ செய்கின்ற எந்த விஷயம் இவர்கள் மனதிற்குள் காயங்களை உருவாக்கி இருக்கிறது என்பதையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, உன்னை பழிவாங்க நினைப்பவர்கள் யார்? உன்னை கஷ்டப்படுத்த நினைப்பவர் யார்? உன்னை கண்ணீர் சிந்த வைத்தது யார் என்று நீ ஏற்கனவே தெரிந்து கொண்ட உண்மை. ஆனால் அவர்களோடு கூட்டு சேர்கின்ற இவரைதான் உனக்கு யார் என்று தெரியாது. அவர்களோடு உடனிருந்து உனக்கு கெடுதலை செய்ய நினைத்த இவரைதான் யார் என்று உனக்கு தெரியாது. ஆனால் என்று அதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உனக்கு கிடைத்து விட்டது. இவர்களை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உனக்கு தேடி வந்து விட்டது. இதையும் நீ தவிர்த்தாயானால் இனி இந்த வாழ்க்கை யாராலும் காப்பாற்ற முடியாது. உனக்கு நடக்கின்ற எந்த ஒரு பிரச்சனையிலும் இருந்தும் உன்னை யாராலும் மீட்டெடுத்து விட முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னோடு இருந்து உன்னுடைய கஷ்டங்களுக்குள் எப்போதுமே பங்கெடுத்துக் கொள்கின்ற ஒருவரை தானே நான் அங்கு கண்டேன். எப்போதும் உனக்கு நல்லது செய்வது போல உன்னிடத்தில் நாடகமாடி கொண்டிருக்கின்ற ஒருவரை அல்லவா அங்கு நான் கண்டேன். அப்படியானால் கருப்பனுக்கு அதிர்ச்சி வராமல் இருக்குமா? என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் சரிதான் என்று நீ தெரிந்து கொள்கின்றாய். ஆனால் இந்த மனிதர்களை மட்டும், போலியான இந்த மனிதர்களை மட்டும் என் பிள்ளை உன்னால் அவ்வளவு சுலபமாக அடையாளம் காண முடியவில்லை. ஏனென்றால் இவர்கள் என்ன செய்கிறார்கள், எது செய்கிறார்கள் என்பதையும் என் குழந்தை உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியவில்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு விதமான மனதில் இருக்கின்ற எண்ணங்களை கொண்டு வரும்போது என் பிள்ளை நீ தன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் சரியாக புரிந்து கொள்ள முடியாமல் நீ தவிர்த்து நிற்கின்றாய் அல்லவா? உன்னை தேடி வரும் போதெல்லாம் உன் வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும், எது கொடுக்கும் என்கின்ற கவலையோடு நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். என்ன நடந்தாலும் நமக்கு பரவாயில்லை என்று சொல்லி என் குழந்தை நீ எதிர்கொள்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ பெரிதாக கணக்கில் கொள்ளாமதால் தான் சென்று கொண்டிருக்கின்றாய். யாருடைய வம்பு தெம்புக்கும் செல்வதில்லை, வாழ்க்கையிலும் தேவையில்லாமல் தலையிடுவதில்லை, யாருக்கும் தேவையில்லாத எந்த ஒரு அறிவுரைகளையும் நீ வழங்குவதில்லை. இப்படி இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நீ கவனத்தோடு இருக்கும் போது உனக்கு எப்படி இது போன்ற ஒரு துரோகங்களை செய்ய இவர்கள் மனம் வந்தது?
என்றுதான் என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய யோசனைகளை எல்லாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. ஆனால் உன்னோடு இருந்து உனக்கு எப்போதும் உறுதுணையாக இருந்த ஒருவர் மிகப்பெரிய துரோகத்தியாக இருந்திருக்கின்றார் அல்லவா? இவரை நிச்சயமாக இன்றே யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சற்று முன்பு உனக்கு ஒரு உதவியை செய்தவர்தான். நீ கேட்டதுமே இல்லை என்று சொல்லாமல் உனக்கு கொடுத்தவர்தான் நான் சொல்கின்ற அந்த நபர். என் குழந்தையே கருப்பா, அப்படியெல்லாம் யாரையும் நான் பொதுவாக சந்தித்து விட முடியுமா? யாரென்று நீ சொன்னாய் என்று கேட்டாய் அல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்திற்கு தினமும் வந்து செல்கின்ற ஒருவர் நீ சொல்கின்ற எல்லா வார்த்தைகளிலும் உனக்கு நல்லது நடக்கும் என்று ஆறுதல் சொல்கின்ற ஒருவர் சில காலமாக அதிகமாக உன்னை மட்டும் பற்றி தெரிந்து கொள்ள அடிக்கடி உன் இல்லத்திற்கு வந்து கொண்டிருக்கின்ற ஒருவர்தான். நோண்டி நோண்டி உன்னிடத்தில் கேள்விகளை எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒருவர்தான். நீ சொல்கின்ற விஷயத்தில் மிகுதியான தெளிவினை எதிர்பார்க்கின்ற ஒருவர்தான். நீ சொல்வதில் எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் அவர்களுக்கு அதிலிருந்து ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்று யோசிக்கின்ற ஒருவர்தான். இப்படிப்பட்ட எண்ணங்களோடு உன்னை கிடைக்க வேண்டும் என்று தேடி வந்து கொண்டிருக்கின்ற இவரை நிச்சயமாக என் பிள்ளை நீ யார் என்று அடையாளம் கண்டு கொண்டாயா? என் தங்க பிள்ளையை, இனியும் அவர் உன் இல்லத்திற்குள் வரதான் செய்வார். உன்னிடத்தில் இவர் கேட்கின்ற கேள்விகளை எல்லாம் என்னவென்று சற்று யோசித்து பார். உன்னுடைய கவலைகளை எல்லாம் நீயே மறக்க நினைத்தாலும் இவர்கள் சற்று மறக்கவிட முடியாதபடியான கேள்விகளை உன்னிடத்தில் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். என் பிள்ளையே, உன்னால் மறக்க முடியாத அளவிற்கான கஷ்டங்களை உனக்கு தந்து கொண்டேதான் இருப்பார்கள். நிச்சயமாக இவர்களுடைய சிந்தனைகள் ஒவ்வொன்றுமே நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எப்போதுமே உன்னை எந்த இடத்தில் கேவலப்படுத்த வேண்டும் என்பதில் தான் இருக்கின்றது என்பதை மறந்து விடாதே. எந்த இடத்தில் உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்பதில் தான் இருக்கின்றது. உனக்கு வேதனைகளை கொடுக்க வேண்டிய இவர்கள் இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கை நமக்கு எதிரானவர்கள் எல்லாம் எங்கு இருக்கிறார்கள் என்றும் நீ தெரிந்து கொள்ளாமல் என் பிள்ளை நீ இருந்து விடாதே. இனியும் உனக்கு இந்த வாழ்க்கை நல்லதை நடத்த வேண்டி நான் என்னாலும் உன்னை தேடி வருவேன் என்பதை புரிந்து கொள்வது உண்மை என்றால், இன்று இந்த கருப்பன் உனக்கு அடையாளப்படுத்தி கொடுக்கின்ற இந்த மனிதர்களை ஒரு காலத்திலும் நீ நம்பி விடாதே. உன்னுடைய சோதனைகளுக்கும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய துன்பங்களை கொடுக்குமாறாக நான் இவர்கள் எப்போதும் அவர்களுக்குள் சிந்தனைகளை வைத்து கொண்டிருக்கின்றவர்கள். அதனால்தான் என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பதை உணர்ந்து உணர்ந்து அவர்கள் எப்போதும் சரியான முடிவுகளை இந்த வாழ்க்கையில் பெற்று கொண்டிருக்கின்றார்கள். எந்த நேரத்திலும் உனக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் என்பதை நீயாகவே தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இவர்களை பற்றி புரிந்து கொள்வதற்கான நேரம் வரும் என்பதையும் நீ உணர்ந்து விடுவாய். இனி எந்த நேரத்திலும் எதையும் விட்டு விடாமல் உனக்கான விஷயங்களை நோக்கிய உன்னுடைய பயணத்தில் நீ முன்னேறி சென்று கொண்டே இரு. கருப்பன் இருந்து இவர்களை எல்லாம் அடையாளப்படுத்துவேன். ஒவ்வொருவருக்கும் இத்தனை துரோகத்தையும் செய்து விட்ட பிறகு கூட இந்த வாழ்க்கையில் இவர்களால் எப்படி நல்லபடியாக வாழ முடியும்? அதற்கு தான் இந்த கருப்பன் நானும் அனுமதி கொடுத்து விட்டேனா என்று உன் வாழ்க்கையை நடத்தி உன்னை வேதனைப்படுத்த இவர்கள் துணிந்திருக்கிறார்களோ? இந்த விஷயத்தில் அவர்களுக்கு மேலும் மேலும் பல கஷ்டங்களை கொடுக்க நான் வருகிறேன் என்பதையும் நீ புரிந்து கொள். மேலும் மேலும் பல இன்னல்களை கொடுத்து அவர்களை சோதனைக்கு ஆளாக்க நான் வருவேன் என்பதை நீ உணர்ந்து கொள். இனியும் என்னாலும் நான் அவர்களை விட்டுவிட மாட்டேன். உனக்கு இன்னல்களை கொடுக்க நினைத்த இவர்களுக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய சோதனைகளை நிரந்தரமாக கொடுக்க போகின்றது. உனக்கு செய்ய நினைத்ததை எல்லாம் அவர்களுக்கு நான் நடத்தி விடுவேன். எந்த நேரத்திலும் உன்னை பாடாய்படுத்திய இவர்களுக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்க வேண்டி வந்துவிட்டதல்லவா? இனியும் எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்காதே. எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும். அப்ப நான் இருக்கும்போது உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் உண்மைகளாகவே இருக்கட்டும். எதையும் நினைத்து வருத்தப்படாதே. உனக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நான் நடத்தி தருவேன் என்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என்னுடைய ஆசிகளோடு என் பிள்ளை நல்ல வாழ்க்கையை நிச்சயமாக நீ வாழத்தான் போகின்றாய். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்கள் என்றென்று முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.